அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து குர்ஆனும் விஞ்ஞானமும். 1400 வருடங்களுக்கு முன்பு அல்லாஹுவால் இறக்கப்பட்ட இந்த திருக்குரான் அன்று முதல் இன்று வரை பாதுகாக்கப்பட்ட வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் உள்ள அறிவியல் உண்மைகளை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும்னு பார்த்தா நம்மில் ஒரு சில பேருக்கு தான் தெரியும். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அன் நிசாவில் 56வது வசனத்தை சொல்றான், நரகவாசிகள் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனை உணர்வதற்காக வேறு தோள்கள் மாற்றிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்றான். நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் தான், எதுக்காக வேறு தோள்கள் மாற்றப்படணும், அப்படியே நமக்கு வேதனை கொடுத்தா என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்குறோம். ஆனால் தற்போதைய இந்த விஞ்ஞான உலகம் கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னாக்க, நம்மளுடைய வேதனை உணரும் நரம்புகள் வந்து நம்மளுடைய எலும்புலையோ இல்லை தசையிலையோ கிடையாது, நம்மளுடைய தோல்ல தான் இருக்கு அப்படின்னு தற்போதைய கண்டுபிடிப்பா இருக்கு. ஆனால் எந்த ஒரு அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் தான். மேலும் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அல் பக்ராவில் 184வது வசனம் சொல்றான், நோன்பு நோற்பது நீங்கள் அறிந்து நோற்பது சிறந்தது அப்படின்னு சொல்றான். இதுல என்ன சிறந்தது இருக்கு நம்ம அறிந்து நோக்கிறது? ஏன்னா 5 வேளை கடமையில ஒன்னா இருக்கு. இதுவரை கட்டாய கடமையா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு வருடத்துக்கு 30 நாள் அப்படிங்கிற விதத்துல நம்ம வைக்கிறோம். இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆனா தற்போது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏஜிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னாக்க, ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் உணவு உட்கொள்ளாம இருந்தாக்க நம்ம மூளையில ஏற்படக்கூடிய புரதத்தால ஏற்படக்கூடிய நோய் வராம இருக்கும், நம்ம வாழ்நாள் நீடிக்கும் அப்படின்னு தற்போதைய கண்டுபிடிப்பா இருக்கு. ஆனா நம்ம வந்து அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணியிருக்கானா, 30 நாள் இதை வைக்க சொல்லியிருக்கான் ஒரு வருடத்துக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம வாழ்நாள் எவ்வளவோ நாள் நீடிக்குது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் இதுக்கு நமக்கு கூலியும் தரான். நமக்கு எவ்வளவு பெரிய நன்கொடையா அந்த நோன்பு வச்சிருக்காங்க நம்ம இது வரைக்கும் சிந்தித்து பார்க்காத விஷயமாவே இருந்திருக்கு. அல்லாஹ் மேலும் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அல் கியாமாவுல மனிதர்களின் எலும்புகளை ஒன்று திரட்ட மாட்டோம் என்று எண்ணுகிறீர்களா? அவ்வாறு இல்லை, அவர்கள் விரல் நுனிகளையும் சீராக்க நாம் ஆற்றலுடையவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுல எதுக்கு விரல் நுனிகளை குறிப்பிடணும் அல்லாஹ்? வேற ஏதாவது குறிப்பிட்டிருக்கலாம்ல. ஏன்னா நம்ம கண் குறிப்பிடலாம், நம்ம மூக்கு குறிப்பிடலாம், ஏன் வாய் குறிப்பிடலாம். இதெல்லாம் நம்ம உடல்ல இருக்க ரொம்ப முக்கியமான உறுப்புகள். இது இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லாத மாதிரி ஆயிடுது. ஆனா இப்பேற்பட்ட இந்த உறுப்புகளெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் எதுக்காக விரல் நுனி குறிப்பிடுறான்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய அடையாளமா குறிப்பிடுறது நம்ம விரல் ரேகை. அது வந்து விரல் ரேகை வந்து நம்மகிட்ட இல்லைனாக்க மனிதனா இருக்க முடியாது. அப்பேற்பட்ட முக்கியமான இந்த விரல் ரேகை வந்து அந்த காலத்திலே அல்லாஹ் பேச வைத்திருக்கான் அப்படின்னு பார்த்தா நம்ம சிந்தித்தறிய வேண்டிய விஷயம் தான். மேலும் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், மரியம்ல 23வது வசனம் 24வது வசனத்தை சொல்றான், நீருக்கு அடியில் பார்க்கும் பிரசவம் தாய்க்கும் சேய்க்கும் நல்லது அப்படிங்கிற கருத்தை அந்த வசனத்தை சொல்லியிருக்கான் அல்லாஹ். நம்ம சிந்தித்து பார்க்கிறோம், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு. ஆனா ரஷ்யாவுல இது ஒரு முறையா கண்டுபிடிச்சி இப்ப அது வந்து பயன்பாட்டுல இருக்கு. இது மூலயமா தாய்க்கு பிரசவ வலி குறையுது, தாய் வந்து ஏற்படக்கூடிய வலியை குறைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய கண்டுபிடிப்பா இருக்கு. ஆனா எந்த ஒரு அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி தெரிஞ்சிருக்கும்? இதை நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் தான். அல்லாஹ் மேலும் தன் திருமறை குர்ஆன்ல அத்தாரியாத்துல சொல்லியிருக்கான், மலட்டு காற்றை கொண்டு ஒரு சமுதாயத்தை அழித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். மலட்டு காற்றுனா என்ன? மலட்டு தன்மைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு பொருள்ல எந்த ஒரு உபயோகமும் இல்லாததுக்கு பேர் தான் மலட்டு தன்மை. அப்படி மலட்டு காற்றுனா நமக்கு காற்றுல என்ன உபயோகமானது? நமக்கு ஆக்சிஜன் உபயோகமானது. அப்படி ஆக்சிஜன் இல்லைனாக்க நம்மளால உயிர் வாழ முடியாது. அப்படி ஒரு தலைமுறையே அடிச்சிருக்கான் அப்படி சொல்லி அல்லாஹ் சொல்றானாக்க ஆக்சிஜனை பத்தி அந்த காலத்துல எப்படி நபிகளாய ஸல்லல்லாஹு அவர்கள் தெரிஞ்சிருக்க முடியும்? கண்டிப்பா இந்த அல்லாஹ்வால சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் தான். அல்லாஹ் மேலும் திருமறை குர்ஆன்ல சொல்றான், இரும்பை பத்தி சொல்றான் அல்லாஹ், நாம் இரும்பை வானிலிருந்து இறக்கினோம் அப்படி சொல்றான். இரும்பு நம்ம வானிலிருந்து இறக்கப்பட்டதா? நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா நம்ம எல்லா பொருள்களுமே இரும்பால தான் தயாரிக்கிறோம். இரும்பு இல்லாத இடமே கிடையாது. எந்த பொருள் எடுத்தாலும் இரும்பா இருக்கு. ஆனா நம்ம இரும்பு வந்து இன்னைக்கு கிடையாது அப்படின்னு சொன்னா நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் தான். அல்லாஹ்க்கு சொன்ன மாதிரி தற்போதைய கண்டுபிடிப்புல ஒன்னா இது ஆயிடுச்சு. என்னன்னாக்கா இரும்பு வந்து இந்த 9 கோள்கள் ஒன்று சேர்ந்தா கூட இரும்பு உருவாக்குற வெப்பம் கிடையாது அப்படின்னு தற்போதைய கண்டுபிடிப்பா இருக்கு. ஆனா அல்லாஹ் வந்து நான் வானிலிருந்து இருக்கிறேன் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி நம்ம இஸ்லாத் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவோ அறிவியல் முன்னேற்றங்கள் வளர்ந்துருக்கு. அந்த காலத்துல வந்து இதை பத்தி நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இன்னும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அறிவோம் என சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.